திமுகவை எதிர்க்கணும், தவெகவை காப்பாற்றணும் அப்படின்னா விஜய் எங்க கூட தான் கூட்டணிக்கு வரணும். ஊழல் கட்சிகளை அப்புறப்படுத்த வேண்டிய கடமை நம்ம எல்லாத்துக்குமே இருக்கு. ஒருமித்த கருத்தோடு நம்ம எல்லாரும் இணைந்து பறக்கணும். சொல்ல போனா கொடி பறந்துருச்சு, தவெகவும் அதிமுகவும் கூட்டணிக்கு தயாராயிருச்சு அப்படின்னு ஒரு புன்னகையோட எடப்பாடி பழனிசாமி விஜய் ஆற தழுவி வரவேற்றாரு. ஆனா விஜய் அவர்கள் கூட்டணிக்கு மறுத்த நிலையில இப்ப இறங்கி ராவா விஜய் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அதிமுகவினர். எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, பிளாக்ல டிக்கெட் வித்த நீங்க அதுல காசை சம்பாதிச்சுட்டு எப்படி அதிமுகவை அடிமை கட்சி ஊழல் கட்சின்னு சொல்லலாம்? நாங்க ஆக சிறந்த ஆட்சியை கொடுத்திருக்கோம். சொல்ல போனா ஐயா காமராஜரை விட சிறந்த ஆட்சி, மக்களுக்கு ஒரு பிடிச்ச ஆட்சியை நாங்க கொடுத்திருக்கோம் அப்படின்னு ஊர் முழுக்க அவர் தான் பேசிட்டு இருக்காரு தவிர மக்கள் யாருமே அதை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. இதுவரைக்கும் விஜய புனிதமானவர், கூட்டணிக்கு வாங்க வாங்கன்னு அழைச்ச எடப்பாடி பழனிசாமி இப்ப விஜய் கூட்டணிக்கு வர மறுத்த நிலையில விஜயை பார்த்து நீங்க தான் பெரும் ஊழல்வாதி அப்படின்னு சொன்னது தவெக தொண்டர்களை மட்டும் இல்ல பொதுமக்கள் மத்தியிலுமே மிகப்பெரிய சிந்தனையை ஏற்படுத்தி இருக்கு. இதுவரைக்கும் விஜயை பார்த்து நீங்க எல்லாருமே கூட்டணிக்கு அழைச்சிங்க, ஆனா கூட்டணிக்கு வரலன்ன உடனே அவர் இப்படி சொல்றீங்களே, இப்படி அட்டாக் பண்றீங்களே அப்படின்னு பொதுமக்கள் எல்லாருமே இப்ப NDA கூட்டணியை பார்த்து கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. உண்மையிலேயே இவங்களுக்கு ஓட்டு போடலாமா வேணாமா அப்படின்னு. நம்ம ஒரு முறை இல்லை இருமுறை இல்லை பல முறை சொல்லியிருக்கோம், தமிழ்நாட்டு அரசியல் தான் ஆக சிறந்த நகைச்சுவையான அரசியல். அதுக்கு காரணம் மக்களோட இயலாமையும் மக்களோட அறியாமையும் தான். மக்கள் நம்ம எப்படி வேணாலும் என்ன சொல்லினாலும் ஏமாத்திரலாம். இன்னைக்கு இவர் கூட கூட்டணிக்கு இருக்கலாம், நாளைக்கு இவரே கூட்டணி இல்லை இவர் துரோகின்னு சொல்லி நம்ம வெளியே போய்க்கலாம். மக்களை எதையாவது பேசி கலர் கலரா படத்தை ஓட்டி நம்ம சமாளிச்சிடலாம் அப்படின்னு எல்லாருமே நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மக்கள் எல்லாருமே கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. முன்னாடியெல்லாம் சின்னத்துக்காக வாக்கு செலுத்துவாங்க, இன்னமும் எம்ஜிஆர் உயிரோடு இருக்காருன்னு பல கூட்டம் நம்பிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி காலங்கள் எல்லாம் கடந்து இன்னைக்கு டெக்னாலஜி டெவலப் ஆக ஆக ஒரு அமைச்சரோ ஒரு அரசியல்வாதியோ முன்னாடி என்ன பேசினாரு, இப்போ என்ன பேசியிருக்காரு, ஒரு நிலைப்பாட்டில் உறுதியா இருந்திருக்காங்களா, இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை மக்களை யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி வரிசையில வந்த எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் ஆகச்சிறந்த பொதுச் செயலாளர். இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் யாருமே பார்க்காத ஒரு தலைவர் ரேஞ்சுக்கு அவர் பில்டப் பண்ணிட்டே தான் இருப்பாரு. அவர் நேரடியாக பதவியை பெற்றாரா வந்தாரா அது எல்லாமே காலங்கள் வந்து வரலாறுல அது பதிவு பண்ணப்பட்டிருக்கு. அவர் எப்படி தன்னுடன் இருந்தவர்களுக்கு எவ்வளவு பெரிய துரோக வலையை வீசி அந்த கூட்டணியிலிருந்து அவங்களெல்லாம் வெளியேற்றினன்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆட்சியை எப்படியாவது நடத்தணும், இந்த ஆட்சியில மக்களை செழிப்பா வாழ வைக்கணும் அப்படின்ற தூய எண்ணத்தோட ஓபிஎஸ் பக்கத்துல வச்சுக்கிட்டாரு, சமாளிச்சார் எல்லாத்தையுமே. யாரெல்லாம் எதிர்ப்பு குரல் கொடுக்குறாங்களோ அவங்க எல்லாரையும் பக்கத்துல வச்சுக்கிட்டு ஆட்சி முடிஞ்ச உடனே அவங்க எல்லாத்தையும் அடிச்சு துரத்திட்டாரு. இப்ப ஓபிஎஸ் கூட சேர்த்துக்கவே மாட்டேன்றாரு. திடீர்னு பார்த்தா டிடிவி தினகரனை அந்த அளவுக்கு வசைப்பாடினாரு. டிடிவி தினகரன் ஒரு படி மேல போய் எடப்பாடி பழனிசாமி கூட கூட்டணி வைக்கிறதுக்கு நான் 4 முழம் கயிறை வாங்கி தொங்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப திரும்ப எடப்பாடி பழனிசாமி கையை பிடிச்சிக்கிட்டு நாங்க வந்து அண்ணன் தம்பிங்க, எங்களுக்குள்ள பங்காளி சண்டை, நாங்க எதனாலும் பேசிக்குவோம் தீர்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அங்க ஒரு மிகப்பெரிய கூட்டணி உருவாக்கியிருக்காங்க. இந்த கூட்டணி தான் புரட்சிகரமான கூட்டணி, மக்களுக்கு ஆதரவான ஒரு கூட்டணி, திமுகவை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய கூட்டணி அப்படின்னு அங்க இருக்க நபர்கள் மட்டும்தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா மக்கள் யாருமே அப்படி சொல்லல. இப்ப சமீபத்துல விஜயை கூட்டணிக்கு அழைச்சாங்க அதிமுகவினரும் NDAவும். ஆனா விஜயை பத்தி நல்லாவே தெரியும், நம்ம கூட்டணிக்கு வரமாட்டாரு, எவ்வளவோ கூப்பிட்டு பார்த்தாங்க, வரமாட்டேன்ட்டாருனா உடனே சிபிஐ என்கொயரி, கரூர் வழக்கு, இப்படி ஏகப்பட்ட அழுத்தங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டது. அதை கூட சமீபத்துல செயல் வீரர்கள் கூட்டத்துல விஜய் எனக்கு என்ன அழுத்தம் கொடுத்தாலும் என்ன அச்சுறுத்த முடியாதுன்னு தெளிவா சொல்லிட்டாரு. பேசின மேடையில அதிமுகவையும் திமுகவையும் சரிக்கு சமமா வச்சு அடிச்சுட்டாரு. இதுல என்ன வேடிக்கைன்னா, திமுகவை திட்டினா திமுகவை மட்டும்தான் திட்டுறாரு, அதிமுகவை திட்டவே மாட்டேங்கிறாரு, பாஜகவை மட்டும்தான் திட்டுறாரு, காங்கிரஸை திட்டவே மாட்டேங்கிறாரு. இப்படின்லாம் ஒரு கலரை ஓட்டிட்டு இருந்தாங்க. இது எல்லாத்துக்கும் நல்ல பதிலடியை கொடுக்கணும்னு சொல்லி திமுகவை அடி அடி அடிச்சாரு, அதிமுகவை அடிச்சாரு. திமுக மறைமுகமா கூட்டணி வச்சிருக்கு, அதிமுக டைரக்டா கூட்டணி வச்சு ஒரு அடிமை கட்சியா இருக்கு அப்படின்னு சொன்னாரு. இதை சொன்ன உடனே ரத்தத்தின் ரத்தங்கள், அதாவது அதிமுகவினருக்கு கோபம் பொத்துக்கிட்டு வந்துருச்சு. என்ன காரணம்னா, எங்களை எப்படி நீங்க அடிமைன்னு சொல்லலாம், நான் எங்களுக்கும் அடிமைக்கு சம்பந்தமே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே அம்மையார் ஜெயலலிதா கார் வரும்போது இவங்க எல்லாம் எப்படி விழுந்து கும்பிடுவாங்க அப்படின்றத நம்ம பார்த்தாலே தெரியும். இவங்கெல்லாம் எவ்வளவு பெரிய சுயமரியாதைக்காரர்கள், இவங்களுக்கும் அடிமைத்தனத்துக்கும் சம்பந்தமே கிடையாது, அவங்க சொல்றது எல்லாமே உண்மைதான். விஜய் கூட்டணிக்கு வரல அப்படின்னு உடனே இப்ப விஜய் இப்படி ஒரு கருத்தை வச்சிருக்காரு, அடிமை கட்சின்னு தானே சொன்னாரு, வேற என்ன சொன்னாரு உங்களை? ஊழல் கட்சி, அடிமை கட்சி, இது பொய்ன்னு யாராவது மறுக்கிறீங்களா? உங்க கட்சியில யாராவது ஒருத்தர் ஊழல் செய்யல அப்படின்னு இருக்கக்கூடிய இரு பெரும் திராவிட கட்சிகள் நீங்க யாராவது சொல்ல முடியுமா? அப்படி ஏதாவது இருக்கா? பொதுமக்கள் எல்லாத்துக்குமே தெரியுது என்ன, ஆனா அவங்களால எதுவும் பண்ண முடியல, வேடிக்கை பார்க்கறாங்க. எல்லா இடத்துலையும் லஞ்சம் தலைவிரிச்சாடுது. ஒரு கோவிலுக்கு போனா கூட சாமியை சீக்கிரம் பார்க்கணும்னா 300 ரூபா கொடுத்தா சாமியை பார்த்துடலாம். அப்படிப்பட்ட ஆட்சி தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. அதனாலதான் திமுகவை அதிமுகவை தராசுல வச்சு சரிக்கு சமமா அடிச்சாரு. உடனே உங்க எல்லாருக்கும் என்ன வந்துருச்சு, பொங்கி எழுந்துட்டாங்க. விஜய் எப்படி எங்களை ஊழல் கட்சின்னு சொல்லலாம், அடிமை கட்சின்னு சொல்லலாம், விஜய் பிளாக்ல டிக்கெட் வித்து அந்த பணத்துல பணம் சம்பாதிச்சிருக்காரு, அவர் எங்களை சொல்லலாம் ஊழல்வாதின்னு, இவர் தான் ஊழல்வாதி, இவர் தான் பனையூர் பண்ணையார் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு அடைமொழியை வச்சிருக்காங்க. நீங்க சொல்றது எல்லாமே காதுக்கு வந்த செய்திகள் நம்ம எடுத்துக்கலாம். எங்கேயாவது ஒரு இடத்துல விஜய் வந்து வாசல்ல நின்று நீங்க வந்து பிளாக்ல டிக்கெட் விற்கணும், அந்த காசெல்லாம் என்கிட்ட கொண்டு வந்து கொடுக்கணும், அந்த காசுல நான் செல்வ செழிப்பா வாழணும் அப்படின்னு ஏதாவது பேசியிருக்காரா? உடனே நீங்க சொல்லலாம், நாங்க வந்து யாராவது ஊழல் பண்ண சொன்னோமா, லஞ்சம் வாங்குங்கன்னு சொன்னோமா? சொல்லல. ஆனா ஊழல் பண்ணா லஞ்சம் வாங்கினா கட்சியை விட்டு உங்களை தூக்கிடுவேன், அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கிடுவேன் அப்படின்னு நீங்க யாராவது சொல்லியிருக்கீங்களா? நீங்க ஏதோ இன்னைக்கு வந்து ஒரு மனித புனித கட்சி போல உங்களுக்கு விஜய் பேசின உடனே ஆக பெரும் துடிப்பு வந்துருச்சு. எதனால வந்துச்சு? இதுல ஒரு பயணம் வேற போறாரு ஐயா எடப்பாடி பழனிசாமி. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். நம்ம என்ன கேட்கிறோம்? அடுக்கடுக்கான கேள்விகள் கேட்கலாம். அதுல முதல் கேள்வி, தூத்துக்குடி துப்பாக்கி சூட்ல சுட சொல்லிட்டு அந்த செய்தியை நான் டிவியை பத்தி தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்ன முதலமைச்சர் நம்ம சொல்லவே கூடாது. ஆனா முதலமைச்சர் பதவியில இருந்த ஒருத்தர் தான் இந்த EPS. Pollachi பாலியல் வழக்குல அந்த சத்தம் இன்ன வரைக்கும் எல்லாருக்காவது ஓடிக்கிட்டே இருக்கு. சாத்தான்குளம் வழக்கு என்னாச்சு? இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை உங்க மேல குற்றச்சாட்டை அடுக்கிக்கிட்டே போகலாம். நீட் தேர்வு அப்படின்ற ஒரு விஷயத்துல நம்ம வந்து டாக்டர் ஆக முடியாது அப்படின்ற ஒரு விரக்தியில ஒரு அப்பாவி பிஞ்சு குழந்தை அனிதான்ற ஒரு மாணவி தற்கொலை பண்ணி இறந்து போனான். அந்த துக்கத்துக்கு கூட நீங்க போகல, போனா மக்கள் அடிச்சு துரத்திடுவாங்க அப்படின்ற அச்சத்துல இன்னைக்கு உட்காந்துக்கிட்டு இது எல்லாத்தையும் மக்கள் மறந்துடுவாங்க. ஆனா அது ஒவ்வொருத்தருமே ஞாபகப்படுத்திட்டே தான் இருப்பாங்க. நீங்க என்ன பேசுறீங்க? மக்களை நான் வந்து பாதுகாக்க போறேன், இந்த ஆட்சி வந்து திமுக ஆட்சி வந்து மக்களுக்கு விரோதமான ஒரு ஆட்சியா இருக்கு, அதை சொல்றதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கா? உங்க ஆட்சியில ஊழல், லஞ்சம், அடிமைத்தனம், கொலை, கொள்ளை எதுவுமே நடந்தது இல்லையா? நீங்க செய்யறது எப்படி இருக்குன்னா, அவங்கள விட நாங்க பரவாயில்ல, எங்களை விட அவங்க பரவாயில்ல, இப்படிதான் இந்த ரெண்டு கட்சியும் பண்ணிட்டு இருக்கு. TTV Dinakaran மனசாட்சியை தொட்டு சொல்லணும், நீங்க தவெக கூட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துனீங்களா நடத்தலையா? இதைத்தான் செங்கோட்டையன் வெளிப்படையா சொல்லியிருக்காரு. TTV Dinakaran எங்க கூட கூட்டணிக்கு வர்றதுக்கு முயற்சி பண்ணாரு, ஆனா ஏதோ பல காரணங்களுக்காக பல அழுத்தங்கள் காரணமாக இன்னைக்கு அவர் NDA கூட்டணிக்குள்ள போனாரு. ரொம்ப எளிமையான கேள்வி, EPS கூட போறதுக்கு நான் தூக்குல தொங்குவேன்னு சொன்னீங்க, ஆனா இன்னைக்கு நீங்க என்ன நிலைப்பாட்டுல இருக்கீங்க? அப்படி என்ன உங்களுக்கு நிர்பந்தம் இருக்கு? அப்படி என்னங்க நீங்க தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்ற போறீங்க? அந்த அளவுக்கு அக்கறை கொண்டு நீங்க வந்து சேவை செய்ய போறீங்க? உண்மையிலேயே அந்த அளவுக்கு நீங்க மக்கள் மேல அன்பு கொண்டு அக்கறை கொண்டு இருக்கீங்க அப்படின்னா 2021ல இருந்து எனக்கு எந்த பதவியும் வேணாம், மக்களை நான் காப்பாற்றணும், எப்படியாவது மக்களை வந்து வறுமையிலிருந்து நான் மீட்டு எடுக்கணும், இந்த திமுக விரோத ஆட்சியை நான் வீட்டுக்கு அனுப்பணும், எனக்கு எடப்பாடி பழனிசாமி அண்ணன் தான் அப்படின்னு அப்போ போய் நீங்க அவரை கட்டி பிடிச்சிருந்தீங்கன்னா மக்கள் எல்லாமே உங்க பேர்ல மிகுந்த மரியாதை வச்சிருப்பாங்க. பலருமே சொல்லுவாங்க, அதுவும் குறிப்பா சவுக்கு சங்கர்லாம் சொல்லுவாரு, TTV Dinakaran ஒரு சாதாரண மனிதர் கிடையாது, ஆக சிறந்த தைரியசாலி, அவரை போல தைரியசாலி யாருமே இல்லை அப்படின்லாம் சொன்னாங்க. உண்மையை சொல்ல போனா நம்ம கூட அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தோம், எதுக்கும் தயங்க மாட்டேங்கிறாரே, பயப்பட மாட்டேங்கிறாரேன்னு. ஆனா இப்படியா போய் காலில் விழுந்து கையில விழுந்து என்னை எப்படியாவது காப்பாத்தி விட்டுருங்க, எடப்பாடி பழனிசாமி இல்லைங்க, எடப்பாடி பழனிசாமி கூட வேற யார் இருந்தாலும் அவங்க கூட நான் கூட்டணி வைக்கிறேன் அப்படின்ற அளவுக்கு இறங்கி போவாருன்னு எல்லாருமே சொன்னாங்க. ஆனா யாருமே அதை நம்பல. ஆனா எதிர்பாராத விதமாக மக்களை காப்பாற்றுவதற்காக நான் கூட்டணி போனேன்னு சொல்லிட்டு இப்ப TTV Dinakaran Vijay attack பண்றாரு. என்ன சொல்றாரு? விஜய்க்கு எங்களை பத்தி பேசுறதுக்கு எந்த தகுதியும் இல்ல, ஊழல் பணத்துலதான் அவர் வந்து வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காரு, நீங்க நிரூபிச்சு காட்டுங்க. உங்க மேல வழக்கு இருக்கு, எடப்பாடி பழனிசாமி மேல வழக்கு இருக்கு, திமுக அமைச்சர்கள் மேல வழக்கு இருக்கு, அதிமுக அமைச்சர்கள் மேல வழக்கு இருக்கு, விஜய் மேல ஒரு வழக்கு இருக்கா? இல்ல நிரூபிக்கப்பட்டிருக்கா? இல்ல குற்றம் சாட்டப்பட்டிருக்கா? ஏதாவது ஒரு வழக்குல அவர் வீட்டில் ஐடி ரைடு போனாங்க, எங்கேயாவது ஒரு இடத்துல அவர் ஐடி சரியா பே பண்ணல, இல்ல பணம் வந்து சரியா வந்து அவர் நேர்மையான முறையில சம்பாதிக்கல, ஏதாவது சொல்லியிருக்காங்களா? நீங்க நிரூபிச்சு காமிச்சிட்டா எல்லாருமே சேர்ந்து அவரை கேள்வி கேட்போம். ஆனா உங்க கூட கூட்டணி வைக்கல அப்படின்ற காழ்ப்புணர்ச்சிக்காக எங்களை நீங்க விமர்சனமே பண்ணக்கூடாது. அப்படி ஒண்ணு நீங்க மனித புனித கட்சியும் கிடையாது. நீங்க மனித புனித கட்சியா இருந்தா உங்க கட்சியின் மறைந்தவர்கள் குறித்து பேசக்கூடாது. ஆனா உங்க கட்சியில இருக்கக்கூடிய தலைமைக்கு எந்த மாதிரியான தீர்ப்பு வந்துச்சு அப்படின்றத இந்த உலக மக்கள் அறிவார்கள்.
அதை நீங்க எல்லாம் கடந்து போக முடியாது. கேட்டா மறைந்தவர்களை பத்தி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி எஸ்கேப் ஆயிடுறது. இன்னைக்கு இருக்கக்கூடிய உங்க பொதுச் செயலாளர் மேல வழக்கு இல்லையா? 4000 கோடி டெண்டர் முறைகேடு வழக்குன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுக்கு என்ன இருக்கு? கொடைநாடு கொள்ளை வழக்குல அவரோட பேர் அடிபட்டுச்சா படலையா? இது எல்லாத்துக்கும் பதில் சொல்லாம விஜயை பேசுவதற்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? அவர் நேர்மையான முறையில உங்களை போலவா இருந்த அரசியலை கடைசி மூச்சு விடுற வரைக்கும் பணத்தை ஃபுல்லா சுரண்டிட்டு போயிட்டு மக்கள் மேல திட்டத்தை போட்டுட்டு அந்த திட்டத்துல இன்னொரு திட்டத்தை போட்டு ஆட்டையை போடுற வேலையை அவர் பண்ணிட்டு இருக்காரு. மக்களுக்காக உழைக்கணும்னு சொல்லி சினிமாவை தூக்கி போட்டு வந்த அவர் எங்க இதுலயே இருந்து இருந்து இன்னும் பிசினஸை பெருக்கி பல நூறு கோடி சம்பாதிச்சு பல பல குடும்பங்களை வாழ வைக்கணும், அவங்க சார்ந்த குடும்பங்களை அப்படின்னு நினைக்கக்கூடிய நீங்க எங்க இருக்கீங்க? உங்களுக்கும் அவருக்கும் எவ்வளவோ வித்தியாசம் இருக்கு. அவர் இங்க இருக்காரு, நீங்க இங்க இருக்கீங்க. அவரை போல உங்களுக்கு ஏதாவது அரசியலே தெரியாது, அவருக்கு அரசியல்னா என்னன்னே தெரியாது, குழந்தை அப்படிலாம் சொல்றீங்கல்ல, அவர் விடாம பேசுறாரு, அது போல உங்களால பேச முடியுதா? டிடிவி தினகரன்லாம் நல்ல ஒரு ஆளுமை திறன் கொண்டவர், நல்ல இங்கிலீஷ் பேசுவார், நல்ல அறிவானவர் அப்படின்லாம் நினைச்சிட்டு இருந்தாங்க எல்லாரும். ஆனா இந்த அளவுக்கு அங்க ஒரு கூட்டணியில போய் இவ்வளவு தூரம் எனக்கு எந்த அழுத்தமும் கிடையாது, யாருமே உங்கள்கிட்ட கேட்கலையே, நீங்க எதுக்கு யூடியூப்ல பேசுறதுக்கெல்லாம் பதில் சொல்லிருக்கீங்க, எனக்கு எந்த அழுத்தமும் கிடையாது அப்படின்ட்டு வழக்கம் போல சிரிச்சுட்டே இருக்காரு. எது கேட்டாலும் சிரிச்சுட்டே இருப்பாரு டிடிவி தினகரன். ஆனா இன்னைக்கு அப்படியே சிரிச்சுக்கிட்டே போய் EPS கூட உட்காந்துறீங்க. கேட்டா சொல்றாரு, ஏங்க நானே வந்துட்டேன், ஓபிஎஸ் வந்துடலாம்ல, சீக்கிரம் வாங்க இந்த கூட்டணிக்கு அப்படின்னு டிடிவி தினகரன் அழைப்பு விடுக்கிறாரு. இது எவ்வளவு கொடுமை பாருங்க. நானே வந்துட்டேன் அப்படின்னா என்ன சொல்ல வர்றாரு? 4 மூளை கையில வாங்கி தொங்குவேன் நானே சொல்லிட்டேன், நானே EPS கையை பிடிச்சிட்டேன், நீங்களும் வாங்க ஓபிஎஸ், எல்லாருமா சேர்ந்து ஒரு மானம் கெட்ட ஒரு கூட்டமா நம்ம இருப்போம், நமக்கு எதுக்குங்க அரசியல்ல மக்கள் எல்லாத்தையும் மறந்துடுவாங்க, அவங்களை நம்ம ஏமாத்திரலாம், இப்ப மக்களை காப்பாத்துறதுன்னு சொல்லிட்டா மக்கள் எல்லாமே நம்மளை நம்பிடுவாங்க, வாக்கு செலுத்திடுவாங்க அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாருமே ஒரு டிராமாவை போட்டுட்டு இருக்காங்க. உண்மையிலேயே மக்கள் நலன் கருதி இருந்தீங்க அப்படின்னா பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே கூவத்தூர் அப்படின்ற ஒரு டிராமாவை கிரியேட் பண்ணாம மக்கள் எதை விரும்பினார்களோ அதை தான் நீங்க செயல்படுத்தி இருக்கணும். மக்கள் உங்க குடும்பமே வரக்கூடாதுன்னு நினைச்சாங்க. ஆனா இன்னைக்கு மக்கள் மேல பழிய போட்டுட்டு உங்களை யாருமே விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. உண்மையிலேயே டிடிவி தினகரனும் எடப்பாடி பழனிசாமியும் சேர்ந்தது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு அல்வா சாப்பிடுற மாதிரி ஒரு மேட்ரு. ஏன்னா போற இடம் எல்லாமே அவர் அழகான பிரச்சாரத்தை பண்ணலாம். பாருங்க, இவ்வளவு நாளா எந்த விதமான கூட்டணி பேச்சுவார்த்தைக்கும் நான் தயாரா இல்லை, நான் அவர் கூட எல்லாம் கூட்டணிக்கு போக மாட்டேன், அது தற்கொலைக்கு சமம்னு சொன்ன டிடிவி இன்னைக்கு அழுத்தத்தின் காரணமாக மிரட்டலுக்கு பயந்து வழக்குகள் தப்பிப்பதற்காக இவங்க ரெண்டு பேரும் கூட்டணியில இருக்காங்க அப்படின்னு ஒரு முக்கியமான பிரச்சாரத்தை முன்வைப்பாரு. இது எல்லாத்துக்கும் இவங்க சப்பக்கட்டு கட்டிட்டு கடந்து போக முடியாது. மக்கள் எல்லாருமே எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. என்ன ஒரு வேடிக்கையா இருக்குன்னா, திமுக பக்கம் கிட்டத்தட்ட ஒரு 15 கட்சி, அதிமுக பக்கம் 8 கட்சி, கிட்டத்தட்ட 23 கட்சிகள் எல்லாரும் திட்டுறது விஜய் ஒருத்தர் தான். இதுல இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம் விஜய் எந்த அளவுக்கு அசுர பலத்துல இருக்கிறாரு. அவர் கூட்டணி வைக்கணும்ன்ற அவசியம் இல்லை, ஆனா தனித்தே களம் காண்பார், அந்த களத்தில் மாபெரும் வெற்றி பெறுவார். அதுக்கு மிகப்பெரிய வேலை செய்ய போறது இந்த திமுக அதிமுகவான இந்த இரு பெரும் திராவிட கட்சிகள் தான். இவங்க ரெண்டு பேரும் பேசி பேசி விஜயை எதிர்த்து எதிர்த்து அடக்குமுறையை கொடுத்து அவர் மிகப்பெரிய அரியணையை ஏற்றுவார்கள், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. NDA கூட்டணியில் இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளும் சரி, அந்த கூட்டணிக்கு தலைமை வகிக்கக்கூடிய EPS அவர்களும் சரி, சற்று சிந்திச்சு பார்க்கணும். நீங்க 3 மாசத்துக்கு முன்னாடி என்ன பேசிட்டு இருந்தீங்க, இப்ப நீங்க எப்படி டபுள் ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க, இது எல்லாத்தையும் மக்கள் பார்த்துட்டே இருக்காங்க. வெகு விரைவில் மக்கள் உங்களுக்கு சாட்டை எடுத்து சுழற்றி சரியான பாடத்தை புகட்டுவார்கள்.